தமிழ் பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம் நேயர்களே, இது உங்கள் ஸ்பார்க் Tamil audio books. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கதை நான் வாசிக்கிற விதம் இது எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கதை கேட்கும் ஆர்வமுள்ள உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. எழுத்தாளர் அமரர் சாண்டில்யன் அவர்கள் எழுதிய கடல் புறா பாகம் ஒன்று, அத்தியாயம் முப்பத்தி ஐந்து, சோதனை. கலிங்கத்தின் பெரும் சாதிக்காளைகள் இரண்டு பூட்டப்பட்ட தனது வண்டியை அரைநடையாகவும் அரை ஓட்டமாகவும் மிகுந்த எச்சரிக்கையுடன் விட்டு கொண்டு வந்த அமீர் நான்காம் பிறை சந்திரன் உதயமாவதற்கு முந்திய ஆறாவது நாளிகையின் துவக்கத்தில் கிழக்கு கோட்டை வாசலின் ஆரம்ப பகுதியை அணுகியதுமே கண்களை உயர்த்தி சற்று தூரத்தே எதிரே இருந்த நிலைமையை நோக்கி அச்சத்தால் இதயம் படபடக்க சில வினாடிகள் திணறியே போனான். சிறுவணிகர் வீதியிலிருந்த இல்லத்தை விட்டு புறப்படும் முன்பே வண்டியின் ஏற்பாட்டை பலத்த முன் யோசனையுடன் செய்து முடித்திருந்த அந்த அரபு வர்த்தகனின் சிந்தனையின் ஒரு பகுதி அச்சத்திற்கு ஏதும் இடமில்லை என வற்புறுத்தினாலும் இன்னொரு பகுதி கண்ணுக்கு எதிரே இருந்த ஆபத்தை விலக்கி அச்சத்தின் அவசியத்தை வலியுறுத்தலாயிற்று. வாணிப பொதிகளை ஏற்றிச் செல்வதற்காகவே நிர்மாணிக்கப்பட்டிருந்த அந்த பார வண்டியில் அசையக்கூட இடமில்லாத வண்ணம் பனிரெண்டு நீர்க்குடங்களை திணித்திருந்த அமீர் அவற்றின் ஆறடி உயரத்தளவுக்கு பக்கக்களிகளை சொருகியதன்றி அவற்றுக்கு பாதுகாப்பளிக்கும் பாவனையில் ஏராளமாக வைக்கோலையும் வாழை இலை சருகுகளையும் திணித்து அவை கழுத்து வரை மறையும்படி செய்திருந்தாலும் அவற்றில் ஆறு குடங்களில் காஞ்சனாதேவி, குணவர்மன் இவர்களைத் தவிர கூலவாணிகன், சுங்க அதிகாரி, காஞ்சனாதேவியின் பணிப்பெண்கள் இருவர் ஆகியோரை ஒரு குடம் விட்டு இன்னொரு குடமாக பதுங்க வைத்திருந்தாலும் அவர்களை பதுங்க வைத்த குடங்களின் கழுத்திற்கு கீழே இரண்டொரு பெரும் துவாரங்களை செய்து மூச்சு விடவும் ஏற்பாடு செய்திருந்தாலும் அச்சத்திற்கு எந்தவித காரணமும் இல்லை. நீர் நிரம்பியிருந்த குடங்களை தவிர்த்து மனிதர்கள் பதுங்கியிருந்த குடங்களில் மூச்சுக்காற்றுக்காக துளைத்திருந்த துவாரங்கள் வைக்கோலின் மறைவிலும் வாழைச்சருகுகளின் மறைவிலும் இருந்தபடியால் அவை இருப்பது யார் கண்ணுக்கும் புலப்படாமல் செய்திருந்தான் அமீர். கிழக்கு கோட்டை வாசலை தாண்டி காஞ்சனாதேவி உண்டைவில் மூலம் எரியம்பு வீச நேர்ந்தால் அவள் இருந்த நீர்க்குடத்தின் மூடியை விலக்கும் நோக்கத்துடன் அவள் பதுங்கியிருந்த குடத்தை மட்டும் முன்னணியில் தன் சாட்டை கைக்கு பக்கத்தில் வைத்திருந்தான் அவன். இரவில் செல்லும் இத்தகைய வண்டிகளின் வெளிச்சத்திற்கு இருபுறமும் பந்தங்களை சொருகுவது வழக்கமானாலும் வண்டியில் அதிக வெளிச்சம் இருக்கக்கூடாது என்ற எண்ணத்தால் ஒரே ஒரு பந்தத்தை மட்டும் சாட்டை பிடித்திருந்த தனது வலது கைக்கு அருகே இருந்த பெரும் கழியில் கட்டியிருந்தான். அப்படி பிணைத்திருந்த அந்த பந்தத்தில் துணியும் அவன் அதிகமாக சுற்றாமல் மெல்லிய பந்தமாகவே அதை எரிய விட்டிருந்ததால் அது மிக குறைவான ஒளியையே வண்டியில் வீசியிருந்ததன் விளைவாக ஒரு குடத்திற்கும் இன்னொரு குடத்திற்கும் எந்தவித வித்தியாசமும் இல்லாதிருந்ததோடு அந்த பந்தம் வண்டியின் முகப்பில் அமீரின் சாட்டை கரத்திற்கு பக்கத்தில் இருந்த காரணத்தால் காஞ்சனாதேவி சரேலென எரியம்பை கொளுத்தும் வண்ணம் அவள் இருந்த குடத்திற்கு வெகு அருகாமையிலும் அமைந்து கிடந்தது. இது தவிர குடங்களை கழுத்து வரையில் மறைத்த பெரும் வாழைச்சருகுகளை சின்னஞ்சிறு விசிறிகள் போல பிரித்து ஆங்காங்கு வைத்திருந்ததால் அவை அந்தந்த இடங்களில் பந்தத்தின் வெளிச்சத்தை தடை செய்து குடங்களின் மீது பட்டை பட்டையாக இருட்டை பாய்ச்சியிருந்தது. இப்படி பல வழிகளிலும் மறைக்கப்பட்ட குடங்களின் மூடப்பட்ட வாய்கள் கூட சட்டென்று பார்வைக்கு புலனாகாமலே இருந்தன. இத்தனை முன்னேற்பாடுகளை செய்த அமீர் இவற்றையும் மீறி சோதனை நடந்தால் தான் நடத்த வேண்டிய வேலையை எண்ணி தன் வயிற்று பகுதியில் இருந்த கச்சையில் வரிசையாக பல குறுவாள்களை சொருகிக் கொண்டிருந்தான். இந்த ஏற்பாடுகளை செய்து முடிக்கும் முன்பாகவே அனபாயனுக்கும் இளைய பல்லவனுக்கும் தனது அடிமைகளின் வேடங்களை அணிவித்த அமீர் அவர்கள் இருவரையும் முக்காடுகளை நன்றாக இழுத்து முகங்களை மறைத்துக் கொள்ளுமாறு, வாள்கள் வெளியே தெரியா வண்ணம் அரபு நாட்டு பெரு அங்கிகளின் மடிப்புகளில் பதுக்கி பிடித்துக் கொள்ளுமாறும் எச்சரிக்கை செய்துவிட்டு அவர்கள் இருவரையும் வண்டியின் பின்புறத்தில் உட்கார வைத்த பின்பே வண்டியை ஓட்ட முற்பட்டான். இந்த ஏற்பாடுகள் பரிபூர்ண திருப்தியை ஆரம்பத்தில் அளித்திருந்தன அமீருக்கு. தன் வாணிபத்தை முதல் நாளே மற்றொரு வாணிகனுக்கு விற்று அவனிடமிருந்து விளைபொருட்களாக பொருட்காசுகளை பெற்றுக்கொண்ட அமீர் அந்த பொற்காசுகளை தான் வழக்கமாக வைக்கும் பெட்டியில் வைத்து கூட கொண்டு வரவில்லை. நீர்க்குடங்களின் வண்டியில் பணப்பெட்டி தென்பட்டால் கேள்விக்கு இடமாகும் என்று கருதிய அமீர் பொற்காசுகளை ஐந்தாறு துணிப்பைகளில் கட்டி நீர்க்குடங்களுக்கு இடையிடையே இருந்த இடங்களில் வைத்து மேலே வைக்கோலை தூவி மறைத்திருந்தான். இப்படி ஒவ்வொரு காரியத்தையும் அணு அணுவாக கவனித்து ஆபத்தை எத்தனை தூரம் தவிர்க்க முடியுமோ அத்தனை தூரம் தவிர்த்து சந்தேகத்தை எவ்வளவு தூரம் விளக்க முடியுமோ அவ்வளவு தூரம் விளக்கியிருந்தான் அந்த அரபு நாட்டு சிறுவணிகன். அது மட்டுமின்றி சீன கப்பலுக்கு தன் வீட்டிலிருந்தே நீர்க்குடங்கள் செல்வதை வலியுறுத்தும் பொருட்டு பகல் முதலே சீன கப்பல் இரண்டிலிருந்து பல நீர்க்குடங்களை வரவழைத்து தனது வண்டிகள் இரண்டொன்றிலும் நீர் நிரம்பிய குடங்களை அந்த கப்பல்களுக்கு இரண்டு மூன்று முறை அனுப்பியும் இருந்தான். அப்படி அனுப்பிய ஒவ்வொரு வண்டியையும் கோதாவரி குடிசைக்கு அனுப்பி சங்கம கலங்கலற்றிருந்த தெல்லந்தெளிய கோதாவரி நீரை அங்கிருந்தே நிரப்பி பிறகு வண்டிகளை தன் வீட்டிற்கு கொண்டு வந்து வீட்டிலிருந்தே வண்டிகளை கடற்கரைக்கு அனுப்பி வைத்தான். அப்படி அனுப்பிய ஒவ்வொரு வண்டியிலும் வண்டியோட்டுபவனை தவிர பின்புறத்தில் இரு அடிமைகள் உட்கார வைத்து அனுப்பினான். கடைசியாக வரும் தனது வண்டியை யாரும் சந்தேகிக்க கூடாதென்பதற்காக முன்கூட்டியே இத்தகைய எச்சரிக்கையுடன் ஏற்பாடுகளை செய்த அமீர் தனது வண்டிகள் பலவற்றின் சோதனை ஏற்கனவே நடந்துவிட்டதையும் உணர்ந்திருந்தானாகையால் எப்படியும் இந்த வண்டிக்கு அதிக சோதனை இருக்காதென்ற துணிவுடனேயே வீட்டை விட்டு கிளம்பினான். அப்படி துணிவை துணை கொண்டு கிழக்கு கோட்டை வாசலை தூரத்திலிருந்து பார்த்த அமீரின் துணிவை பயம் என்னும் அம்பு திடீரென துளைத்தது. தூரத்தில் திறந்த காட்சியை கண்டதும் அவன் இதயம் பெரிதும் படபடக்க துவங்கியது. சந்திரன் உதயமாக இன்னும் இரண்டு நாளிகைகள் இருந்ததால் இருள் சூழ்ந்து கிடந்த கடல் பிரதேசத்திற்கு வெளிச்சம் காட்டும் தூதன் போல பெரும் பந்தங்களுடன் ஜாஜ்வல்யமாக காட்சியளித்தது கிழக்கு கோட்டை வாசல். கோட்டை வாயிலின் பக்கச்சுவர்களில் பொருத்தப்பட்டிருந்த பெரும் பந்தங்கள் மட்டுமின்றி யவன நாட்டு வெண்கல பெருவிளக்குகளும் தங்கள் தீ நாக்குகளை பெரிதாக நீட்டி இரத்த வெறி பிடித்த ராட்சதர்களைப் போல காட்சியளித்தன. சாதாரணமாக பத்து பனிரெண்டு வீரர்களுக்கு மேல் காவல் இருக்காத அந்த கோட்டை வாசலில் காவல் நான்கு பங்கு அதிகமாக இருந்ததால் காவல் வீரர்களின் குதிரைகள் அணிவகுக்கப்பட்டு ஒன்றை ஒன்று பயங்கரமாக உராய்ந்து கொண்டு நின்றன. வெறும் வாள்களையே ஏந்தி நிற்கும் காவல் வீரர்கள் மட்டுமின்றி பெரிய ஈட்டிகளை தாங்கிக் கொண்டு இருபது குதிரை வீரர்கள் கிழக்கு கோட்டை வாசலின் கடலின் வழியை மறைத்து கொண்டு நின்றிருந்தார்கள்.
சுமார் நாற்பது அடி அகலமிருந்த அந்த கிழக்கு கோட்டை வாசலின் இருபுறங்களிலும் குதிரை வீரர்கள் இரட்டை வரிசையாக நிற்க வைக்கப்பட்டிருந்ததால் இடையே ஒரு சமயத்தில் ஒரு வண்டி மட்டுமே செல்ல மார்க்கம் இருந்தது. இந்த ஏற்பாடுகளை தூரத்தில் இருந்தே கவனித்த அமீர் காவலின் அமைப்பில் இருந்த முறையை நோக்கி, தாங்கள் எத்தனை சாமர்த்தியமாக நடந்து கொண்டாலும் தப்புவது பிரம்ம பிரயத்தனம் என்ற தீர்மானத்திற்கு வந்ததால் அவன் அஞ்சா நெஞ்சமும் அஞ்சவே செய்தது. ஆகவே அவன் தலையை திருப்பாமலேயே சாட்டையை பின்புற நீர்க்குடம் ஒன்றில் திருப்பி தட்டி, சற்று கோட்டை வாசலை பாருங்கள் என்றான். அந்த சொற்கள் காதில் விழுந்ததும் ஏக காலத்தில் இளைய Pallava உம் அனபாயனும் சற்று திரும்பி கோட்டை வாசலை கவனித்தார்களானாலும் அனபாயன் மட்டுமே அமீருக்கு பதில் சொல்லத் துவங்கி, ஆம், காவல் கடுமையாகத்தான் இருக்கிறது என்று முணுமுணுத்தான். வண்டி கோட்டை வாசலை நெருங்கியதும் நாற்புறமும் சூழப்படும், முன்னும் பின்னும் பக்கங்களிலிருந்தும் காவல் நெருக்கமாக இருக்கிறது என்று முன்னே வைத்த கண்ணை பின்புறம் திருப்பாமலேயே மெல்ல விளக்கினான் அமீர். ஆம், சோதனை முடிந்து அவர்கள் வழிவிட்டாலும் நாம் கோட்டை வாயிலை கடந்து நீர்க்கரைக்கு செல்லும் பாதையில் இறங்குவது கஷ்டம். அந்த பாதையை அடைத்து நிற்கிறது படை என்றான் அனபாயன். சோதனையின் போதே சந்தேகம் வந்தால் என்ன செய்வது என்று மீண்டும் வினவினான் அமீர். சோதனையின் போதும் காளைகளை அடியோடு நிறுத்தாதே. தரையை பாய்ச்சி காளைகளை அசையவிட்டு அவை பழக்கப்படாத முரட்டு காளைகள் என பாசாங்கு செய்து கொண்டிரு. வீரர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் காளைகளை ஒரே முடுக்காக முடுக்கி பாய்ச்சலில் செல்லவிடு என்றான் அனபாயன். எதிரே சுவர் போல மறைத்திருக்கும் குதிரை வீரர் வரிசையை என்ன செய்வது என்றான் அமீர் அச்சத்துடன். வண்டியின் வேகம் வரிசையை பிளந்துவிடும். பிளவு கூடுவதற்குள் வண்டி பாதையில் இறங்கிவிடும். அடுத்த பொறுப்பு படைத்தலைவருடையது என்று திட்டமாக அறிவித்தான் அனபாயன். மேற்கொண்டு எதுவும் பேசாமல் காளையை முடுக்கிய அமீர் உள்ளே அச்சம் இருந்தாலும் வெளியே மிகுந்த அலட்சியத்துடன் வண்டியின் முகப்பில் சாட்டையும் கையுமாக அமர்ந்திருந்தான். ஜல் ஜல் என்று கழுத்துச் சலங்கை சப்திக்க கிழக்கு கோட்டை வாசலின் சோதனை தலையை அடைந்துவிட்ட அமீரின் வண்டிக்கு முன்பாக சுமார் பத்து வண்டிகள் நின்றிருந்தனவாகையால் அமீரின் வண்டி முன்பிருந்த வண்டிகள் நகர நகர மெதுவாகவே நகர வேண்டியிருந்தது. கோட்டை வாசலில் அன்று காவல் மட்டும் பலமல்ல, காவல் முறையிலும் புதுமை இருந்ததை கவனித்த அமீரின் சஞ்சலம் பன்மடங்கு அதிகமாகியிருந்தது. சாதாரணமாக வரும் வண்டிகளை நான்கு வீரர்கள் மடக்குவார்கள். சுற்றி வந்து சோதனை செய்வார்கள். பிறகு போகலாம் என்று அனுமதிப்பார்கள். அந்த அனுமதி கிடைத்ததும் கடல் நீர்க்கரைக்கு செல்லும் பாதையில் வண்டிகள் உருண்டோடும். இன்று அந்த முறை கையாளப்படவில்லை. வாயிலுக்கு குறுக்கே பெரும் கயிறுகளை கொண்ட தலை இருந்தது. அந்த தலை நீக்கப்பட்டு ஒவ்வொரு வண்டியாக கோட்டை வாயிலுக்குள் அனுமதிக்கப்பட்டது. பிறகு தலை போடப்பட்டு தலைக்கும் நீர்ப்பாதைக்கும் இடையே இருந்த உட்புறத்தில் சோதனை நடந்தது. அதன் பிறகு வழிவிடு என்று ஒரு வீரன் கூவியதும் நீர்க்கரை பாதையை அடைத்து நின்ற குதிரைப்படை வழிவிட்டது. பிறகு வண்டி பாதையில் சென்றது. இப்படி வண்டிகள் சென்று கொண்டிருந்த முறையை கண்ட அமீர் இனி அஞ்சி பயனில்லை, தலைக்கு மேல் ஓடிய வெள்ளம் சான் ஓடினால் என்ன, முழம் ஓடினால் என்ன என்ற முடிவுக்கு வந்தான்.
முன் வண்டிகள் மெல்ல மெல்ல நகர்ந்தன. தலைக்கயிறுகள் நீக்கப்பட்டு நீக்கப்பட்டு மீண்டும் கட்டப்பட்டன. வழிவிடு என்று வீரர்கள் போட்ட கூச்சல் மீண்டும் மீண்டும் கேட்டது. முன்னிருந்த ஒவ்வொரு வண்டியும் செல்ல செல்ல அமீரின் வண்டி சக்கரங்கள் மெல்ல உருண்டனவே தவிர அவன் இதயம் மட்டும் வேகத்தை குறைக்காமல் அதிவேகமாக ஓடத் துவங்கியது. முன் வண்டி சட்டென்று நின்ற சமயத்தில் மட்டும் இதயம் ஒரு வினாடி நின்றுவிட்டது போன்ற பிரம்மையும் அமீருக்கு அவ்வப்பொழுது ஏற்பட்டது. காவல் வீரர்கள் அமர்ந்திருந்த குதிரைகளின் கனைப்பும் அவை காலை தூக்கி சில சமயம் தரையில் தட்டி அசைத்ததால் ஏற்பட்ட குளம்படி சத்தங்களும் அமீரின் இதயத்தையே தாக்கிக் கொண்டிருந்தன. அவ்வப்பொழுது பந்தங்களுக்கு காவலாளிகள் எண்ணெய் விட்டதால் ஏற்பட்ட சொயங் என்ற சத்தம் அமீரின் இதயத்தை பந்தமாகவும் எண்ணத்தையே எண்ணெயாகவும் மாற்றி எரிய விட்டதால் அமீரின் உள்ளம் மட்டுமின்றி உடலும் வேகமாக எரியத் தொடங்கியது. முன்வண்டிகள் மீண்டும் மீண்டும் நகர்ந்தன. அமீரின் வண்டி சக்கரங்கள் உருண்டு உருண்டு நின்றன. பின்னாலுக்கு வண்டிகள் வந்து கொண்டிருந்தன. சில சமயங்களில் வெகு அருகில் வந்துவிட்ட பின் வண்டி மாடுகள் அமீர் வண்டியின் பின்புறத்தில் நீண்டு கிடந்த வைக்கோலை இழுத்து தின்னவும் தொடங்கின. அப்படி வைக்கோல் இழுக்கப்பட்ட சத்தம் கூட பயங்கரமாக தெரிந்தது அந்த சூழ்நிலையில் அமீருக்கு. கடைசியாக எழுந்தது வீரர்களின் எச்சரிக்கை ஒலி. ம், உள்ளே வா என்றான் குதிரையில் அமர்ந்திருந்த காவல் வீரன் ஒருவன். அந்த ஆணையை தொடர்ந்து கயிறு தலை அவிழ்க்கப்பட்டதும் உள்ளே வண்டியை ஓட்டினான் அமீர். பின்னால் மீண்டும் தலை பூட்டப்பட்டதை கவனித்தான். முன்னால் கடலுக்கு செல்லும் பாதையை சுவர் போல மறித்து நின்ற குதிரை காவற் படை வீரர்களையும் பார்த்தான். தனக்கு வெகு அருகில் பக்கவாட்டில் வாளை உருவி பிடித்த வண்ணம் இரு குதிரை காவலர் எந்த வினாடியிலும் தன் இதயத்தில் வாளை பாய்ச்சிவிடக்கூடிய வகையில் நின்றுவிட்டதையும் கவனித்தான். உள்ள நிலையை ஒரு வினாடியில் எடை போட்ட அமீர் சாட்டையால் கையை நெற்றிக்காக இருமுறை உயர்த்தி எதிரே இருந்த வீரர் தலைவனை இருமுறை வணங்கினான். அவனிடம் தனக்குள்ள பரிச்சயத்தை காட்ட புன்முறுவல் ஒன்றையும் முகத்தில் படரவிட்டுக் கொண்டான். அவன் புன்முறுவலை எதிரே இருந்த காவலர் தலைவனும் கவனித்தான் என்றாலும் அவன் இதழ்களில் பதிலுக்கு புன்முறுவல் ஏதும் விளையவில்லை. முக்கால் முகத்தை கவசத்தால் மூடியிருந்த அந்த வீரன் அமீரை கூர்ந்து ஒருமுறை நோக்கிய பின்பு தனது குதிரையை நடத்தி கொண்டு இருமுறை வண்டியை வலம் வந்தான். தன் வாளின் நுனியால் இரண்டொரு குடங்களை தட்டவும் செய்தான். குடங்கள் இரண்டும் நீர் நிரம்பியிருந்ததால் that that என்று ஏற்பட்ட சத்தம் பெரும் அமுதமாக அமீரின் இதயத்தில் பாய்ந்தது. அதற்கு மேல் அபாயம் நீங்கிவிட்டதாக நினைத்த அமீர் சற்று தைரியத்துடன் பெருமூச்சும் விட்டான். ஆனால் நீர்க்குடங்களின் சப்தங்களை கேட்ட காவலன் தலைவன் திருப்தி அடைந்ததாக தெரியவில்லை. மீண்டும் ஒருமுறை வண்டியை சுற்றி வந்தான். இம்முறை பின்புறம் வந்ததும் அங்கு உட்கார்ந்திருந்த இரு அடிமைகளை நோக்கிவிட்டு அவ்விருவரில் ஒருவரை யார் நீ என்று கேட்டு அடுத்த வினாடி என்ன நடக்கும் என்று மற்றவர்கள் யோசிக்கும் முன்பே தன் வாளின் நுனியால் ஒருவனது முக்காட்டை சரேலென தூக்கினான். இளைய பல்லவன் ஈட்டி விழிகள் காவலன் கண்களுடன் திடீரென கலந்தன. கலந்த கண்கள் அதிர்ச்சி அடைந்தன. அந்த இருவரும் ஒருவரை ஒருவர் அந்த இடத்தில் எதிர்பார்க்கவே இல்லை. அன்பிற்கினிய நேயர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? என்னோட குரல் மற்றும் கதை சொன்னதுடன் எப்படி இருந்ததுன்னு உங்களோட கருத்துக்களை தவறாம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம ஒரு லைக்கும் தட்டி விடுங்க. அதோட உங்களை மாதிரியே கதையை விரும்பக்கூடிய உங்க நண்பர்களுக்கும் இந்த கதையை ஷேர் பண்ணுங்க. நீங்க ஒரு வேளை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. கதை கேட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாம போற நண்பர்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்க விரும்புறேன். ஒவ்வொரு ஆடியோ புக்கு பின்னாடியும் பல மணி நேர உழைப்பு இருக்கு. அந்த உழைப்புக்கான அங்கீகாரம் தான் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதும் உங்க லைக், ஷேர்ஸ் மற்றும் கமெண்ட் இது மட்டும்தாங்க. இந்த விஷயங்களை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, மற்றும் இன்னொரு அருமையான கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் karthikeyan.